வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல ஒரு முக்கியமான அப்டேட் இன்னைக்கு எபிசோட்ல வரப்போகுது. நம்ம ஒரு ப்ரெமோ பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் ப்ரெமோ விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா இவங்கள நக்கலா பேசின ஆதிரையை வச்சு செய்கிற மாதிரி இருந்தது. ஒரு பக்கம் டவுட்டாகவும் இருந்தது. கமல் சார் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டார், உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, கால் மேல கால் போட்டிருக்காங்க அப்படின்லாம் போக மாட்டார். விஜேஎஸ் வந்து கேட்டார், மற்ற நாலு பேர் எந்திரிச்சாங்கல்ல, நீ மட்டும் எந்திரிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நார்மலாக தான் கேட்க வந்திருப்பார் போல இருக்கு. இவங்க வந்து ஓகே அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆயிட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சோம். ட்ரிகர் ஆயிருக்கிறாரு. இவங்க நக்கலாக தான் பேசினாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது வந்து அப்படி என் பண்ணல, அது ப்ரொமோல அப்படி ஒரு கிமிக் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் சேவிங் மொமெண்ட்டு பயங்கரமான கிளாப்ஸ் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி ஸ்டொமக் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பயங்கரமாக பேர்ன் ஆயிருக்கும். அவங்க எதிர்பார்த்திருக்க கூடும். அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் பார்க்கும்போது திவாகர் தான் டாப்ல இருந்தார், ரெண்டாவது இடத்துல ஆதிரை இருந்தாங்க. ஆனால் அஃபிஷியலில் இது மாறி இருக்க கூடும். அன்அஃபிஷியலில் ஆரம்பத்தில் அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம லீஸ்டில் வந்து யார் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லும்போது மூணு பேர் எடுத்துப்போம். ஏன்னா டிஃப்ரென்ஸில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏன் ஐயாயிரம் வரையும் டிஃப்ரென்ஸ் இருக்கவங்கலாம் வெளியே போயிருக்கிறாங்க இதுக்கு முன்னாடி. ஸோ அதனால் ஆரம்ப கட்டத்தில் பிக் பாஸை பொறுத்தவரை அன்அஃபிஷியலை மொத்தமாக நம்ப முடியாது. ஃபினாலே வீக்லாம் நம்பலாம், ஏன்னா அப்போ வந்து செக்யூரிட்டி கோட்லாம் வச்சிருவாங்க. ஸோ அப்போ நம்பலாம். அதனால் இப்போ அஃபிஷியல் ஓட்டிங்கில் இங்கே ஆதிரை தான் லீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஆதிரையை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சேவிங் மொமெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணுவார்ல விஜேஎஸ், அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆதிரைக்கு வந்து ரோஸ்ட்டும் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இருக்கணும் கண்டிப்பாக, ஏன்னா அவங்க ரூல் பிரேக் பண்ணியிருக்கிறாங்கல்ல. அங்கே வந்து ஒத்துக்கிட்டு மாஸ்க் போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு அதுதான் ரூல்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன வேணால் கமெண்ட் பண்ணலாம், டீம் வந்து இது மாதிரி ப்ளே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரில்லியண்ட்டாக யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணால் சொல்லலாம். கண்டஸ்டன்ட்டு எதிரில் இருக்கிற கண்டஸ்டண்ட்டை விட்டு எதிரில் இல்லாத எங்கேயோ இருக்கிற கிரியேட்டிவ் டீமை திட்டலாம், அதெல்லாம் அவங்க உரிமை பண்ணலாம் ஒரு கண்டஸ்டண்ட்டாக. அது அவங்க தைரியம், அதோடைய கன்சிக்வன்சஸ் என்னவோ அதை அவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் அதை ரூலை பிரேக் பண்ணுறது இருக்குல்ல, அது தப்பு இல்லை, அதை பண்ணியிருக்க கூடாது. சபரி அப்போவே எச்சரிக்கை பண்ணார், அதை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பண்ணது தப்பு. அதுக்கு ஹெவியாக ரோஸ்ட்டு நிச்சயமாக வேணும். இப்போ நக்கலா பூர்ணிமா லைட்டாக எட் எட்டி பார்த்தாங்கல்ல அந்த ஆதிரை கிட்ட இருந்து அவங்க தோழி, அந்த மாதிரி பூர்ணிமா இன்னொரு முறை வெளியே வராமல் பார்த்துக்கிட்டா ஆதிரைக்கு நல்லது. ஸோ இப்போ இவங்க தான் ஃபர்ஸ்ட் சேவ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பயங்கரமாக கிளாப்ஸ் வந்ததா தகவல் இருக்குது. ரோஸ்ட்டும் செய்யப்பட்டிருக்கிறாங்க. பண்ண வேண்டிய காரணங்கள் இருக்குதான். இந்த நேரத்தில் பார்வதி அண்ட் கோ அவங்களுடைய ரியாக்ஷனை பார்க்க தான் நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கிறேன். ஸோ இதுதான் முக்கியமான அப்டேட்டு. அதே நேரத்தில் கமருதனுக்கு ஹெவியாக ரோஸ்ட் இருக்குது, அதுவும் நம்ம பார்த்தோம். பார்வதிக்கும் ரோஸ்ட் இருக்குது. பண்ண ரோஸ்டில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு ஒவ்வொன்று ஒப்பாரி வச்சிருக்கிறாங்க, அதையும் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு எபிசோடை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு ரெட் கார்டு மொமெண்ட்டு அதை பற்றின தகவல் முதல்ல இருந்தது, ஆனால் இப்போ இல்லைங்கிற மாதிரி இருக்குது.
எப்படியோ வார்னிங் இருந்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை வார்ன் பண்ணாமல் விட்டுட்டா இவனுங்க இப்போவே வெட்டுவேன் அடிப்பேன்னு சொல்லிட்டு கை ஓங்கிட்டு வந்தானுங்க. இன்னும் கேவலமாலாம் பேசினாங்க கமருதீன், இந்த எஃப்ஜே, இந்த பிரவீன் எல்லாரும். இதை அப்படியே கண்டுக்காம விட்டா இன்னும் ஹெவியாக போயிடுவாங்க. ஸோ அதனால அதுக்கு ஒரு வார்னிங்காவது ஸ்ட்ராங்காக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.